இதுல வந்து நம்மளுடைய துளசி டிராப்ஸ்ல துளசி வகை வந்து ஒன்பது வகை இருக்குது. அதுல அஞ்சு வகையான தான் நம்ம சேர்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த அஞ்சு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னதை மட்டும்தான் நம்மளுடைய RCM துளசி டிராப்ல சேர்த்திருக்காங்க. அது என்னென்ன துளசின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு துளசி, ராம் துளசி, நிம்பு துளசி, வான் துளசி, அப்புறம் பாத்தீங்கன்னா ஷியாம் துளசி அப்படின்னு சொல்லி. இந்த சியாம்ங்கிறதுக்கு இன்னொரு பேரு வந்து திருநீற்று பச்சிலை துளசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வகையான துளசியும் சேர்த்து இருக்கிறதுனால இதனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது, நம்ம ஏன் இதை எடுத்துக்கிறனோ, இதை எடுக்கலைன்னா நம்ம பாடியில வந்து என்னெல்லாம் பிரச்சனையை சந்திப்போம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஸ்துமா. இன்னைக்கு வந்து எந்த இடத்துல சென்னையில இருந்தாலுமே நம்ம சுவாசிக்கிற காற்று நிச்சயம் சுத்தமானதே இல்ல. அது வந்து லங்ஸ கண்டிப்பா பாதிக்கும். இப்போ நம்ம வயசு இருக்கும்போது தெரியாது, ஒரு முப்பது வயசை தாண்டிட்டாலே நிச்சயமா வந்து மூச்சு திணறல் வந்துரும். அப்புறம் அடிக்கடி பாத்தீங்கன்னா ஜுரம் வந்துரும். இந்த மாதிரி வந்து காஃப் வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்போ இந்த துளசியுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த லங்ஸ் ரொம்ப லைட் வெயிட், இதுக்குள்ள சளி போயிருச்சு அப்படின்னா அதை வெளியேத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லுவாங்களே அது, அந்த மாதிரி லங்ஸுக்குள்ள வேர் பகுதி மாதிரி இது உள்ள போயிடும். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசியுடைய வேலை என்னன்னா, அங்க போய் வெப்பத்தை உண்டாக்கி சளியை அகற்றிரும். இன்னொரு குணம் அப்படி என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற சூடு, இந்த சூடை வந்து தணிக்கிற ஒரு ஆற்றல் கொண்டது நம்மளுடைய RCM துளசி டிராப். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகம் இருக்கு. அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டது. இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா எந்த நோயும் வராம கண்டிப்பா வந்து நம்மள நம்ம பாதுகாத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டிராப்ஸ் து துளசியை தான் நம்ம சேர்த்திருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதை ஏன் மூலிகைகளின் அரசி அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது கண்ட்ரோல் பண்ற அந்த நோயோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஓராயிரம், அதை வந்து சொல்லவே முடியாது. அதனாலதான் விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க, இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சீக்ரெட் பிளான்ட் இது அப்படின்னு சொல்லி. அப்புறம் பாத்தீங்கன்னா இதனுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, ஆஹ் கார்பன் டை ஆக்சைடை கிரகிச்சுட்டு அதை ஆக்சிஜனா மாற்றக்கூடிய வேலையை செய்து, இதனால மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்ம காற்றுல இருக்கிற ஆஹ் வளிமண்டலத்துல இருக்கிற விஷ நச்சு, புகைங்களால வரக்கூடிய அந்த கிருமிகள் இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு சுத்தமான காற்றை வந்து கிடைக்க செய்யுது. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, துளசி அதிகமா இருக்கிற இடத்துல இந்த பாம்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா கொசு, கண்டிப்பா கொசு வந்து வரவே வராது. அந்த மாதிரி ஒரு மூலிகைகளின் அரசி அப்படின்னு சொல்லக்கூடிய துளசி டிராப்ஸ தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது காய்ச்சல், காய்ச்சலுக்கு ஒரு கை கண்ட மருந்து அப்படின்னு சொல்லி முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து விதவிதமான காய்ச்சல் வருது, அதுக்கு என்னென்னவோ பேர் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு நிவாரணம் கண்டுபிடிக்கவோ இல்ல தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கவோ முடியல யாராலுமே. ஆனா எப்படிப்பட்ட ஒரு காய்ச்சலா இருந்தாலுமே கண்டிப்பா துளசிக்கிட்ட தீர்வு இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக லெவல்ல நம்ம டபிள்யூ ஹெச் ஓலாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்களே வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. எப்படின்னா வைரஸ் ஃபீவர், ஆஹ் மூளை காய்ச்சல், இதை வந்து நம்ம துளசிய பயன்படுத்தியே வந்து ஆஹ் இது வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால அவங்களே இதுக்கு வந்து நம்மளுடைய RCM துளசி டிராப்ஸ் இதுல சேர்த்து இருக்கிறது வெறும் துளசி மட்டும் இல்லை, இவங்க சொல்லியிருக்கிறது துளசி இலைய பயன்படுத்தினாலே இவ்வளவு நன்மைன்னு சொல்லி. ஆனா நம்முடைய துளசி டிராப்ஸ்ல ஹோல் பிளான்ட்டுமே இருக்கு. அப்ப அது எவ்வளவு நன்மை இருக்கு பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இருமல். இந்த இருமலுக்கு வந்து இருமலை இல்லாம செய்யற அந்த வல்லமை துளசிக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து யூஜினால் அப்படிங்கிற ஒரு வேதி பொருள் இருக்கு துளசியில. அதனாலதான் அதுக்கு இருமலை இல்லாம செஞ்சிரும். ஏன்னா இருமல் வந்துட்டா சிலருக்குலாம் விடவே விடாது, ரெண்டு மாசம் கூட ஆயிரும். ஏன்னா நானே ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன், அதனாலதான் சொல்றேன். அப்புறம் இருமல் இருக்கு அப்படின்னா நம்ம துளசி டிராப்ஸ் கூட மிளகு ஆட் பண்ணிக்கலாம், அல்லது எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிட்டு பிளஸ் தேன் சேர்த்து சேர்த்து டெய்லி எடுத்துட்டே வரணும். நம்ம ஒரு நாள் எடுத்துட்டு ஒன்பது நாள் விட்டுட்டு மறுபடியும் எடுத்துட்டு ஐயோ கேட்கலையே இப்படின்னு சொன்னோம்னா இது வேலைக்கு ஆகாது. இந்த துளசி டிராப்ஸ் நான் சொன்னதை டெய்லியும் ஒரு மண்டலங்கிறது ஒரு நாப்பத்தெட்டு நாள் சொல்லுவாங்க. இது எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா வேரோட இருமலை அழிச்சிற வல்லமை நம்மளுடைய துளசி டிராப்ஸுக்கு இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பிபியும் குறைக்குது. பிபி ஏன் வருதுன்னா நம்முடைய ரத்தம் வந்து ஹீட் ஆகுறதுனால, டென்ஷனு, டிப்ரெஷனு, இந்த நேரம் ஏதாவது ஒன்ன குறிச்சு யோசிச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரினால நம்முடைய ரத்தம் ஹீட் ஆயிரும். அதனாலதான் பிபி வரும். அப்போ இந்த துளசி டிராப்ஸோடைய வேலை என்னன்னா உடல்ல இருக்கிற அந்த வெப்பத்தை வந்து இது குறைச்சிரும். அப்ப பிபியும் குறைச்சிரும். அப்புறம் பாத்தீங்கன்னா சுகரு, சுகரையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். துளசி டிராப்ஸை டெய்லி எடுக்கணும். நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சும்மா தண்ணி குடிக்கும் போது ஒரு ரெண்டு சொட்டு விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டிராப்ஸ் எடுத்தாலே போதும். அந்த அளவுக்கு வந்து சுகரையும் கண்ட்ரோல் பண்ற அந்த ஆற்றல் இதுக்கு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி, இன்னைக்கு பிரச்சனையே இதுதான். தொண்ணூறு பர்சன்ட் என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா ஆஹ் வாக்கிங் போனாலும், ஜாக்கிங் போனாலும், ஜிம் போனாலும், யோகா போனாலும், இப்படி நீ எங்க போனாலும் நான் வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒபிசிட்டிய கண்ட்ரோல் பண்ணவே முடியல, தொப்பை வர்றதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ நம்மளுடைய அந்த அஞ்சு வகையான துளசி டிராப்ஸ, இந்த டிராப்ஸும் பிளஸ் எலுமிச்சை சாறு, இது ரெண்டையும் சூடு பண்ணிட்டு பிளஸ் தேன், இதை வந்து வெறும் வயித்துல எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா நான் வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. நிச்சயமா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த துளசி டிராப்ஸ்னால தோல் நோய், தோல்ல வந்து அரிப்பு, ஆஹ் சொறி சிரங்கு, அங்கங்க பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும், அப்புறம் கோடு விழுந்த மாதிரி இருக்கும், கருப்பு கருப்பா இருக்கும் இல்லையா? தோல் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற பவர் இருக்கு. எப்படின்னா நம்மளுடைய துளசி டிராப்ஸ் பிளஸ் பாத்தீங்கன்னா எலுமிச்சை சாறு, எந்த இடத்துல அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அதை வந்து டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரும்போது அது இருக்கிற இடமே தெரியாம மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நம்ம RCM துளசி டிராப்ஸ்ல பவர் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதனுடைய இன்னொரு வேலை என்னன்னா என்றும் இளமை இல்லையா? ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் வெளியே சொல்லிக்கிற மாட்டோம், ஆனா மனசுக்குள்ள எப்பவுமே நான் யங்கா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அப்ப இதுல வந்து ராமர் துளசி அப்படின்னு சொல்லி சேர்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ராமர் வந்து டெய்லியும் வந்து அது வந்து ஒரு தெய்வத்துக்கு உகந்தது, அதை வணங்கிட்டு இந்த தீர்த்தமும் குடிப்பாங்களாம். அதே மாதிரி ராமருமே ஒரு ப்ளூ கலர்ல இருப்பாரு, இளமையா இருந்தாரு, அவர் வந்து அழகா இருந்தாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப எல்லாம் நிறைய வந்து யுத்தம் வார் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அவர் வந்து திறமையா வீரமா இருந்தாரு. அதுக்கு காரணம் ஆஹ் நம்மளுடைய துளசி டிராப்ஸ் தான். அவர் அப்பவே அதை எடுத்திருந்திருக்காரு இல்லையா? அதனாலதான் என்றும் இளமையா இருந்திருக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்க இது எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம துளசி டிராப்ஸ ஒரு செம்பு பாத்திரம் பிளஸ் வந்து நல்ல தண்ணி அதை ஊத்திட்டு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எட்டு மணி நேரம் ஆயிடணும். அதுக்கப்புறம் அதை குடிச்சிட்டு வரணும். குடிச்சிட்டு வர வர வெறும் வயித்துல குடிச்சிட்டு வரணும். அப்போ எந்த ஏழ்றையான நோயும் அண்டாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தோல் சுருக்கம் வராது, நம்முடைய நரம்பு பலப்படும், பார்வை குறைபாடும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய துளசி RCM துளசி டிராப்ஸோட இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா கிருமி நாசினி.
இப்போ வீட்டுக்கு அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாணம் போடுவாங்க இல்லையா, எந்திரிச்ச உடனே. ஏன் அப்படின்னா அது ஒரு அற்புதமான ஒரு வேலை. வீட்டுக்குள்ள அதை தாண்டி எந்த ஒரு நோயும் கிருமியும் வராது. இப்போ வந்து நம்ம எல்லாம் ஆஹ் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு இப்படியே போய்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப யாரும் இப்பெல்லாம் சாணம் போடுறதே இல்ல. சாணம் போட்டும் பிரயோஜனம் இல்ல. ஏன்னா மாடு எல்லாம் குப்பையில இருக்கிறதான் சாப்பிடுது இல்லையா? அதனால நம்ம போடுறதுனால அது பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த கொரோனா டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி வீட்டுக்கு முன்னாடி எல்லாருமே மஞ்சள் தெளிச்சோம் இல்லையா? மஞ்சள், அதே மாதிரி வேப்பிலை, அப்படி அப்படி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்ப யாரும் பண்றது இல்ல. கிருமி நாசினிக்கே ஸ்ப்ரே தான், ஸ்ப்ரே தான் அடிச்சுக்கிறாங்க, என்னென்னதோ பண்ணிக்கிறாங்க இப்போ. ஆனா இயற்கையான ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா நம்ம துளசி டிராப்ஸ் தான். எப்படி வீட்டுக்கு வெளியில சாணம், மஞ்சள், வேப்பிலை வைக்கிறோமோ அதை விட பல மடங்கு சக்தி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கெட்ட கிருமிங்க, கெட்ட பாக்டீரியாவை, மைக்ரோ பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா இந்த துளசிக்கு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம சாப்பிடுற உணவே வந்து இயற்கையான உரத்தினால வர்றது இல்லை. நம்ம சாப்பிடுற பொருட்கள் அப்புறம் வந்து பல நாள் கெட்டு போயிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட் எல்லாம் இல்லாம அழிச்சிருப்பாங்க. நம்மளே அதை சாப்பிடுவோம். அப்போ நம்மளையே அறியாம நம்ம சாப்பிடுறது, நம்ம அங்கங்க கை வைப்போம், தெரியாம எதையாவது எடுத்து சாப்பிட்டுருவோம். இப்போ இதனால பாத்தீங்கன்னா நிறைய கெட்ட கிருமிகள் உள்ள போயிரும். அது நமக்கே தெரியாம வளர்ந்துரும். அது அதிகமா வளர்ந்து இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பூச்சி நின்றுது அப்படிம்பாங்க, நாடா புழு இருக்கும், மாத்திரை வாங்கி கொடு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல அந்த மாதிரி மாத்திரை கொடுக்குறாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த தேவையில்லாத கிருமிங்களை அழிக்கிறதுக்கு தான். அப்போ இந்த RCM, நம்ம RCM டிராப்ஸ் இருக்கிற வீட்டுல அந்த மாத்திரைக்கு வேலை இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. அப்போ நம்ம வ- வயித்துக்குள்ள இருக்கிற எல்லாவித கிருமியும் இதை அழிச்சிரும். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் குடல் சம்பந்தமான பிரச்சனை, வயித்துல எப்ப பார்த்தாலும் அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணமே இருக்காது, அந்த மாதிரி அடிவயிறு வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம துளசி டிராப்ஸ் கூட எலுமிச்சஞ்சாறு கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அது எங்க போகுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய RCM டிராப்ஸ் வந்து இன்னும் எண்ணிலடங்காத நம்ம உடம்புக்குள்ள எல்லா பார்ட்டையும் பாதுகாக்கும், எண்ணிலடங்காத நன்மையும் செய்யும். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா குடலு, வயிறு, வாய் துர்நாற்றம் இதுல இருந்து விடுதலை கொடுக்குது. இன்னொன்னு சிலருக்கு வந்து ஸ்வெட்டிங் வாடை வந்து அதிகமா இருக்கும். அப்ப அவங்க என்ன செய்யலாம்னா, நம்ம துளசி டிராப்ஸ தண்ணியில போட்டுட்டு அதை வந்து ஊற வச்சுட்டு ஒரு நாள் கூட ஆகலாம், இல்ல ஒரு எயிட் ஹவர்ஸ் கூட ஊற வச்சுட்டு குளிச்சாங்கன்னா அந்த மாதிரி வேர்வை ஸ்மெல்லு வராது, கண்டிப்பா வராது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் RCM நம்ம கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டர். இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்திய நம்முடைய துளசி டிராப்ஸ் வந்து கொடுக்குது இல்லையா? நம்ம எங்கேயுமே போக தேவையில்ல. நம்ம போய் அஞ்சு வகையான துளசிய இந்த காலத்துல கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற அவங்கவுங்க வேலை செய்யறதுக்கே அவங்கவுங்க வேலையை செய்யறதுக்கே நேரம் பத்தல. இப்ப நம் நம்ம எங்க இருந்து இதை போய் தேடி கண்டுபிடிக்க முடியும்? முடியவே முடியாது. எவ்வளவு லேசா அழகா கொடுத்துருக்காங்க இயற்கையான இம்யூனிட்டி பூஸ்டர். குழந்தைங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அடிக்கடி சில குழந்தைங்களுக்கு தும்மல் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்கும், மூக்கடைக்கும், வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப என் என் சமீரா கூட படிச்சவங்களே பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பொண்ணுக்கு வயிறு ரொம்ப நாளா, அப்ப எனக்கு தெரியாது, சொல்லவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன் ப்ராடக்ட் குடுக்கறதுக்காக. அப்ப அந்த பொண்ணுதான் சொன்னா, ஆண்டிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி நானும் வந்து இதை தான் சொல்லியிருந்தேன். நம்ம நம்ம டிராப்ஸை கொடுத்துட்டு நான் இருக்கும் போதே எடுத்துட்டு போய் எலுமிச்சஞ்சாறு புழிஞ்சு நம்ம டிராப்ஸ் பிளஸ் எலுமிச்சஞ்சாறு அவளை குடிக்க வச்சுட்டு நானும் தான் குடிச்சேன். குடிச்சிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுநாள் காலையில இருந்து வெறும் வயித்துல இதை குடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்ப கொடுத்துட்டு அவரு ஒரு வாரம் கூட இல்ல, அவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், எவ்வளவு நாளா அவ வயித்து வலின்னு சொன்னாலே யாருமே இதுக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான வே- வேலையை செய்யறதுதான் நம்மளுடைய துளசி டிராப்ஸ். அப்புறம் இந்த துளசி டிராப்ஸ் நம்ம ஏன் எடுத்துக்கிறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆன்டி பாக்டீரியலா செயல்படுது, ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது, ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா செயல்படுது, ஆன்டி மைக்ரோபியலா செயல்படுது. அப்போ எந்த இடத்துக்குள்ள வீ நம்ம உடம்புக்குள்ள இருந்து வீக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ எந்த இடத்துல வீக்கம் இருந்தாலும் நம்ம அதை எடுக்கும் போது அதை சரிப்படுத்திடுது. இன்னொன்னு வந்து எங்கா வச்சுக்கிறது, தோள்கள் வந்து எப்பவுமே வயசாகும் போது தோள்கள் வந்து சுருங்கும் இல்லையா? அப்போ இது வந்து செத்த செல்களை உயிர்ப்பிக்கிற அந்த வல்லமை நம்மளுடைய துளசி டிராப்ஸுக்கு இருக்கு. அப்புறம் அப்டாமன் டிசீஸ், அப்டாமன்ல எந்த டிசீஸ் இருந்தாலும் இது சரிப்படுத்திரும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அடிஷனல் கேர். நம்ம வீட்டுக்கு துளசி டிராப்ஸ் அடிஷனல் ஒரு கேரு. அதுவும் போக மூலிகைகளின் அரசி, அரசியா அரசனா நான் இருக்கணும், வருமுன் என்னை காத்துக்கிறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம துளசி டிராப்ஸை எடுத்துக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா பல்லு வலி, உடல் வலி, தோல் அரிப்பு, பூச்சிக்கடி, சில ஒவ்வாமை, இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டர் போவதற்கு முன்னாடி நம்ம துளசி டிராப்ஸை ட்ரை பண்ணிட்டு போகலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல வந்து வித்தியாசம் இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது ஃபீவர், காஃபு, கோல்டு, ஆஸ்துமா, தோல் பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு அருமருந்து. அதே மாதிரி டெய்லியும் ஃபோர் டு ஃபைவ் டிராப்ஸ் வந்து எடுத்துக்கிறணும். சின்ன பசங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிராப் ரெண்டு டிராப் போதும். நான் கொடுத்துருக்கேன் ஒரு வயசு குழந்தைக்கு. டாக்டர்கிட்ட போய் வந்து அவங்களும் போகாத டாக்டர் இல்லை, எடுக்காத மருந்து இல்லை, சரியாவே ஆகல. அவளுக்கு லங்ஸ்ல இன்ஃபெக்ஷன் இருந்திருக்கு, இவங்களுக்கு தெரியல. அப்புறமா நான் வந்து இந்த டிராப்ஸை கொடுங்க, ஒரு டம்ளருக்கு ஒரே ஒரு சொட்டு, அதை கூட நீங்க குடிச்சிட்டு பாதி கொடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். அத்தனை டாக்டர்கிட்ட போய் சரியாகாதது இப்பவும் அவங்க துளசி டிராப்ஸ் வாங்கி தர சொல்லுவாங்க என்ன. அந்த குழந்தைக்கு கொடுத்து சரியாயிடுச்சு, ஒரே ஒரு வயசு குழந்தை. அப்போ நம்ம இந்த துளசி டிராப்ஸை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா டீல எடுத்துக்கலாம், வாட்டர்ல எடுத்துக்கலாம், இது தேன்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், அப்புறம் எலுமிச்சஞ்சாறு கலந்து சாப்பிடலாம், மிளகு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். நம்ம துளசி டிராப்ஸ் வந்து தேர்ட்டி எம்எல், இதனுடைய எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி அஞ்சு, ஐடி பேஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு, அதுக்கு பிவி வந்து எண்பத்தி ஒன்பது. அப்போ நம்ம நம்ம இதுல இணைஞ்சிருக்கிற எல்லாருமே கண்டிப்பா நம்ம எடுத்துக்குவோம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் ஆரோக்கியமா வச்சுக்கிடுவோம். RCM நம்ம கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் தான் இந்த ட்ரக்காரா பஞ்ச் துளசி டிராப்ஸ். ஓகேவா? எனக்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. RCM வளர்க, வாழ்க, ஓங்குக. Thank you sir. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட எல்லா லீடர்களுக்கும் நன்றி.